ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பூஞ்சான கொல்லி, நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பூஞ்சான கொல்லி மருந்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னு கேட்டிங்கன்னா, UPL ஓட SAAFILIZER சொல்லக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸ் தான் இதில் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ டெக்னிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, கார்பன்சேஃப் 12%, மேங்கோசெஃப் வந்து 63% WP. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெட்டபிள் பவுட்ரு ஃபார்மில் இருக்கும் அந்த ப்ராடக்ட். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கு உங்களுக்கு அந்த SAAFILIZER UPL ஓட SAAFILIZER வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்முடைய வெப்சைட் அல்லது வாட்ஸ்அப்லேயுமே நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த UPL ஓட SAAFILIZER வந்து என்ன மாதிரி நன்மைகள்லாம் பயிர்களுக்கு செய்யும், எதுவும் எப்படி பயன்படுத்தணுன்றதை டீட்டெயிலாகவே பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த UPL ஓட SAAFILIZER பார்த்திங்கன்னா இது வந்து பயிர் ஆரோக்கியத்துக்காக செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான பங்கு அந்த பூஞ்சான கொல்லி செயல்படுது. அதை மாதிரி பார்த்திங்கன்னா நோய் மற்றும் பாதுகாப்பு மருந்தாகவும் இது வந்து செயல்படுது. ஸோ இதோட டோசேஜ் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து 1/2 கிலோ. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொதுவாக நெல் அப்படின்னு பார்த்திங்கன்னா நெல் நடவு செஞ்ச ஒரு 20 நாளுக்குள்ளே ஒரு 20 கிலோ யூரியா ப்ளஸ் அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ சேஃபிலைசரே கலந்து கொடுக்கலாம். ஸோ அப்படி கொடுக்கறதுனால நெல்லில் என்ன மாதிரியான நன்மைகள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் வரக்கூடிய நோய் தாக்கங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த UPL சேஃபிலைசரில் பார்த்தீங்கன்னா Micronutrients சொல்லக்கூடிய ஜிங்க், மேக்னசைஸ் சொல்லக்கூடிய இந்த காம்பனன்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது கொடுக்கறதுனால பயிர்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம எல்லா பயிர்களுக்குமே வந்து நோய் தாக்கங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாக யூஸ் பண்ணலாம். ஸோ என்ன மாதிரி நோயெல்லாம் இதை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ சொல்லக்கூடிய உருளைக்கிழங்குல வரக்கூடிய முன்கருகள் பின்கருகள் நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டீயில் வரக்கூடிய சாம்பல் நோய், அப்புறம் வந்து செந்தூர நோய் சொல்லக்கூடிய ரெட் ரெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நோயுமே வந்து கண்ட்ரோல் பண்ணும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நெல்லில் வரக்கூடிய குலை நோய் சொல்லக்கூடியதையும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லாட்டை பயிர்கள் சொல்லக்கூடிய நிலைக்கடலை இலைப்புள்ளி துரு நோய், ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த UPL ஓட SAAFILIZER மருந்து வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இது அளவுன்னு பார்த்தீங்கன்னா டோசேஜ் வந்து ஏக்கருக்கு 1/2 கிலோ வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இது நீங்கள் ஸ்ப்ரேவாக யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஏக்கருக்கு 1/2 கிலோன்றதை 10 லிட்டர் டேங்க்குக்கு 50 கிராம்ன்ற காம்பினேஷனில் நீங்கள் அடிக்கணும். ஸோ இதுதான் இதோட யூசேஜ் டீட்டெயில். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணாலும் டிஸ்பிளே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் அல்லது வெப்சைட்லையுமே டேரெக்டாகவே வாங்கிக்கலாம். Thank you.